ஃபுட் செக்யூரிட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னா, உலக நாடுகள்லாம் ஒத்துக்கொண்ட கருத்தின்படி எவ்வளவு மக்கள் இருக்கார்களோ அவ்வளவு பேருக்கும் உணவு இருக்கணும். அது பேரு அவைலபிலிட்டி. எவ்வளவு பேருக்கு இருக்குன்னு பிரச்சனை இல்ல, அதை அவங்க வாங்கி திங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கணும். இதுக்கு பேரு அக்சசிபிலிட்டின்னு பேரு. அப்படி இருக்கிற உணவு வந்து எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவா இருக்கணும், அது அக்செப்டபிலிட்டி. எனக்கு நான் அரிசி சாப்பிட்டு பழக்கம் இருக்குது, எனக்கு கேழ்வரகு சாப்பிட்டு பழக்கம் இருக்குன்னா எனக்கு கேழ்வரகு கொடுக்கணும், கம்பு கொடுக்கணும். அந்த எனக்கு இது கோதுமை இருக்கு சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடாது, மக்காச்சோளம் இருக்கு சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடாது, அது கம்பெனிக்காரனுடைய சோயா மிச்சம் இருக்கு சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடாது. சரிதானா? அது என்ன விஷயம் இருக்குன்னு தெரியாது. அது பேரு அக்செப்டபிலிட்டின்னு பேரு. மேல்மட்டத்தின் கழிவு, கீழ்மட்டத்தின் உணவு. மனிதனுக்கு வேண்டான்னு சொல்ற வைக்கோறு, புல்லு, பொட்டு, அந்த புண்ணாக்கு, தவிடு எல்லாத்தையும் மாடு சாப்பிடுது. மாடு வேண்டான்னு கழிக்கிற வைக்கல், சாணி, மூத்திரம் எல்லாத்தையும் வண்டு சாப்பிடுது. வண்டோடைய புழுவை கோழி சாப்பிடுது. கோழி வேண்டான்னு கழிக்கிறத வந்து பூஞ்சை, காளான், பாக்டீரியாலாம் சாப்பிடுது. அவைகளோட சேர்த்து அந்த மண்புழு விழுங்குது. அது வேண்டான்னு கழிக்கிறத தண்ணியில கரைச்சி அந்த செடி உறிஞ்சுது. அதுல கோதுமையும் வரும், நெல்லும் வரும், தக்காளியும் வரும், பலாப்பழமும் வரும், மாம்பழமும் வரும். இதுக்கு பேர் உணவு சங்கிலின்னு பேரு. உலகம் முழுதும் தெரிஞ்ச விஞ்ஞானம் இது. உலக சங்கி உணவு சங்கிலியில ஒரு கண்ணி விலகினாலும் சரி, சங்கிலி முழுதும் பலன்ட்டு கிடக்கும். ஆனா மக்கள் இன்னைக்கும் இந்தியாவுல அஞ்சில் ஒரு பேர் பசியோட படுக்கைக்கு போகிறாள்னு சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தலைகளா மாற்றம் அடையணும்னு சொன்னா மறுபடியும் என்ன செய்யணும்னா அந்த உணவு சங்கிலி அருந்துடாம பாத்துக்கணும்.